ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா attur narasingapuram Salem road போகிற வழியில் நம்மளுக்கு வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு JM மெஸ். இங்கே வந்து ஹோட்டல் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இது வந்து கிராமத்து சமையல், அதுமாதிரி மீன் குழம்பு அதுமாரி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. நல்லா வாழை இலையில தான் பண்ணுறாங்க. 50 ரூபா தான். நல்லா அதுக்கு ஒர்த்தான ஒரு ஃபுட்டு கரெக்டாக இருக்குது. மீன் வறுவல், கல் மீன் அது மாதிரிலாம் இருக்குது. டேஸ்ட் வந்து ஓகே தான். 50 ரூபாய்க்கு வாங்க, ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும்.
அரிசியை எதுக்கு ஊற போட்டு வச்சேன். சாப்பாடு கம்மியாக இருந்தா கூட வச்சுருந்தேன் வேற.
கடையில் என்ன ஸ்பெசிஃபிக்னு இப்போ நம்ம அக்கா கிட்டே கேட்போம். சொல்லுங்கக்கா.
மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, ரசம், சாப்பாடு, மீன் பீஸு.
ரேட் அது மாதிரிலாம் எவ்வளோன்னு சொல்லுங்க.
ரேட்டு சாப்பாடு 60 ரூபா பார்சலு, மீன் 50 ரூபா.
சாப்பிட
சாப்பிட்டா 50 ரூபா.
வாங்க, நல்லா தான் இருக்குது. 50 ரூபா.
வாங்க, நல்லா தான் இருக்கு. வாங்க, நல்லா தான் இருக்கு.
ஃபுட்டுலாம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு இதுமாரி இன்னும் மோர் வீடியோ அதுமாரி நம்ம சேனலில் அப்லோட் ஆகணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்லாம் எல்லாம் பண்ணுங்கள். ஃபுட்டு நல்லா தான் இருக்குது, வந்து ட்ரை பண்ணுங்கள். பை.